என் பேர் தீபா. நாங்கள் சித்தாலப்பாக்கத்துலேருந்து வரோம். எனக்கு கழுத்து ரைட் சைடு ஃபுல்லாக திரும்ப முடியாமல் இருந்தது. அப்படியே ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ ஆஃபீஸில் என் கொலீக்ஸ் சொன்னாங்க, இது மாதிரி Oxyplus இங்கே anna nagar இல் இருக்குது, போய் நீங்கள் செக் பண்ணுங்கள், எனக்கு சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப யோசித்தேன். யூடியூப்லலாம் போய் செக் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கிடச்சிது. அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு அப்புறம் ஈஸியாக கழுத்து திரும்ப முடிஞ்சிச்சு. இம்மிடியேட்டாக எனக்கு ஒரு ஹீல் கிடைச்ச மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்புறம் அவங்களையும் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என் பிரதர் அவங்களும் வந்தாங்க. ஸோ நல்ல ஒரு சேஞ்ச் தெரியுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.
வந்ததுக்கு எவ்வளோ பரவாயில்ல மேம் நெக் பெயின்?
அப்போ எனக்கு வந்து ரைட் சைடு சுத்தமாக திரும்ப முடியல.
Okay ma'am.
ஏன்னா 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும் லேப்டாப்லேயே இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிகிட்டு இருந்தேன்.
Okay ma'am. சரி மேம்.
பட் அதுக்கப்புறம் வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது கூட அந்த பெயின் இல்லை எனக்கு.
சரி ஓகே மேம்.
நல்லா சேஞ்ச் தெரிஞ்சுது.
ஸோ பழைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன
எதுவுமே இல்லை.
பாருங்க, அந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக பண்ணுங்க.
So okay,
அது வரைக்கும் எந்த ப்ராப்ளம்ஸ் வராதுங்க. சரி,
thank you doctor and thank you for all.
thank you ma'am.